அஸ்ஸலாமு அலைக்கும். முருங்கைக்கீரை சாறு எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? ஒரு கட்டு முருங்கைக்கீரையை இந்த மாதிரி உருவி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு கழனி தண்ணின்னு சொல்லுவோம், அரிசி களைஞ்ச தண்ணி ரெண்டு கப்பு இந்த மண் சட்டியில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு பொடியாக கட் பண்ண ஒரு பாதி வெங்காயம், கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்புத்தூள் போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம முருங்கைக்கீரையை கழுவிட்டு வந்து உள்ளே சேர்த்துக்கணும். முன்னாடியே கழுவிட்டோம்னா கீரை விரைச்சிரும், அதாவது மொடு மொடுன்னு போயிடும். எந்த டைமில் ஆக்க போகிறீங்களோ அப்போது கழுவிக்கோங்க. கழுவி உள்ளே சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். கீரை வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் ஒரு அரை மூடி தேங்காய் பால் சேர்த்துக்கணும். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க விடக்கூடாது. இதுக்கு தாளித்து விடுறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு வரமிளகாய் சேர்த்து தாளிப்பு முருகுனதும் இந்த கீரை சாத்தில் சேர்த்துட்டா சூப்பரான கீரை சாறு நம்மளுக்கு ரெடி ஆகிடும். வாய் புண்ணு வயிற்று புண்ணு உள்ளவங்கெல்லாம் இதை தொடர்ந்து குடிச்சு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.